பட்டினத்தாரின் பாடல் வரிகள்: பிறந்தன இறக்கும் இறந்தன பிறக்கும் தோன்றின மறையும் மறைந்தன தோன்றும் பெருத்தன சிறுக்கும் சிறுத்தன பெருக்கும் உணர்ந்தன மறக்கும் மறந்தன உணரும் புணர்ந்தன பிரியும் பிரிந்தன புணரும் அருந்தின் மலமாம் புணர்ந்தன அழுக்காம் உவப்பன வெறுப்பாம் வெறுப்பன உவப்பாம் என்றிவை அனைத்தும் உணர்ந்தவை அன்றியும். அதாவது பிறந்ததெல்லாம் இறந்தாக வேண்டும், இறந்தது பிறந்தாக வேண்டும், தோன்றியது மறைந்தாக வேண்டும், மறைந்தது தோன்றியாக வேண்டும், பெருத்தது சிறுத்ததாக வேண்டும், சிறுத்தது பெருத்ததாக வேண்டும், உணர்ந்தன மறக்க வேண்டும், மறந்தன உணர்வுக்கு வர வேண்டும், புணர்ந்தன பிரிய வேண்டும், பிரிந்தவை புணர வேண்டும், சுவையென்று உணவு உண்டது எல்லாம் மலமாக வெளிவந்தே ஆக வேண்டும், இன்பமெல்லாம் துன்பமாய் மாற வேண்டும், துன்பமெல்லாம் இன்பமாய் மாற வேண்டும். இவ்வாறு இவை அனைத்தும் நிலையில்லாதவை என்பதை உணர்ந்து நம் மனம் என்றும் நிலை பெற்றிருக்கும் சிவபெருமானை நாளும் நினைத்து துதித்து பாட வேண்டும் என்பதே இப்பாடலின் பொருள். நன்றி. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.